சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமியின் ஆடியோ தற்பொழுது சிபிஐ துறை அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட சிறைக்கு செல்வது உறுதிதான். விசாரணையை தீவிரமடையும் சிபிஐ துறை அதிகாரிகள் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களது உதவியாளரிடம் இருந்து பெறப்பட்ட வாக்குமூலத்தின் அடிப்படையிலும் முதல்வராக எடப்பாடி கடந்த ஆட்சியில் பொறுப்பேற்ற இரண்டே மாதத்தில் கொடநாடு பங்களாவை குறிவைத்ததாகவும் அதில் இருந்த பல கோடி மதிப்புள்ள தங்க நகைகள், டாக்குமெண்டுகள் மற்றும் இரண்டு மிக முக்கியமான வைரங்கள் என்று அனைத்தையும் காணாமல் போய்விட்டதாக தற்பொழுது மறைந்த முன்னாள் ஜெயலலிதா அவர்களது உதவியாளர் தெரிவித்திருக்கிறார். இவருக்கு எப்படி இதை பற்றியான தகவல் தெரியும் என்று நீங்கள் கேட்கலாம். ஜெயலலிதா அவர்கள் அனைத்து ரகசியமான நடவடிக்கைகள் அனைத்தையுமே சில குறிப்பிட்ட நபர்களிடம் தெரிவிப்பதும் உண்டு. நம்பகத்தன்மை ஜெயலலிதா அவர்கள் மிகவும் கூர்மையாக கவனிக்கக்கூடியவர். அந்த வகையில்தான் மறைந்த முன்னாள் ஜெயலலிதா அவர்களது உதவியாளரும் அப்படிப்பட்டவர்தான். தற்பொழுது சிபிஐ அதிகாரிகளிடம் கேட்கப்பட்ட சில கேள்விகளில் இதையும் கூறியுள்ளார். எடப்பாடியின் ஆடியோ லீக், அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்பதற்கு இரு வாரங்களாக யாருக்கெல்லாம் தொலைபேசியில் பேசியிருந்தார், கூவத்தூரில் சசிகலா அவர்களால் எடப்பாடி தேர்வு செய்யப்பட்டது எப்படி, இதை அனைத்தையும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் மூலமாக சிபிஐ துறையினர் கைப்பற்றியிருக்கிறார்கள். அதாவது அமலாக்கத்துறை அதிகாரிகள் இதில் எப்படி சிக்கினார்கள் என்று நீங்கள் கேட்கலாம். அமலாக்கத்துறை அதிகாரிகள் மாஜி அமைச்சர்களது வீடுகளில் சோதனைகள் நடத்தப்பட்ட பொழுது, விஜயபாஸ்கர் போன்ற நபர்களது வீட்டில் சோதனைகள் நடத்தப்பட்ட பொழுது அவர்களிடம் இருந்து கிடைக்கப்பெற்ற ஆவணங்களை வைத்துதான் அந்த ஆவணங்களை சிபிஐ துறை அதிகாரிகளுக்கு கொடுத்துள்ளனர். அதை வைத்துதான் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக தேர்வு செய்யப்படுவதற்கு முன்பாக கேரளாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நபர்களுக்கும் மாஜி அமைச்சர்களுக்கும் நெருக்கமாக பேசியுள்ளார். கிட்டத்தட்ட இவரது அனைத்து ரெக்கார்டுகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் இவைகள் அனைத்தும் கோடுவேடாக இருப்பதன் காரணமாக நிச்சயம் இதில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்ற தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி தான் இதில் சம்பந்தப்பட்டிருந்தால் அவரது ஆடியோவையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கும் பட்சத்தில் அந்த ஆடியோ பொதுவெளியில் வெளியிட்டால் தொண்டர்களை எடப்பாடியே கட்சியிலிருந்து அல்ல, கட்சிக்கும் எடப்பாடிக்கும் துளி அளவு கூட சம்பந்தம் கிடையாது என்று கூறுவதற்கும் அதிக அளவு வாய்ப்புகள் இருக்கிறது. பொறுமையாக இருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவிலே பயணிப்பாரா அல்லது அதிமுகவிலிருந்து தொண்டர்களால் விரட்டியடிக்கப்படுவாரா என்பதை இன்னும் ஒரு சில நாட்களில் தெரிய வரும்.